அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய தினம் அடுக்குமாடி கட்டடங்கள் அப்பார்ட்மெண்ட் பெருகிவிட்டது. வீட்டுக்கு வீடு கார் இருக்கிறது. அந்த காரை நிறுத்த பேஸ்மெண்ட் அடித்தளம், அடித்தளத்தில் அந்த காரை நிறுத்துவதற்கு கார் பார்க்கிங் வச்சிருக்கிறார்கள், வைத்திருக்கின்றார்கள். இது வாஸ்து பார்க்க முடியாத ஒரு அம்சம். ஏனென்றால் ஒட்டுமொத்த கட்டடத்திற்கு என்று பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் அது முழுமையாகவே கார் பார்க்கிங் இருக்கிற காரணத்தால் அதை பார்க்க முடியாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் வீடு கட்டுவார்கள். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் அவருடைய வீடு அமைந்து விடுகிறது. அங்கே எந்த திசையில் எந்த இடத்தில் காரை நிறுத்துவது? இப்பொழுது மேற்கே பாரம் வேண்டும் என்று சொன்னீர்கள், சொல்லுகிறார்கள். காலையில் காரை எடுத்து விடுகின்றோம், மாலை அல்லது இரவுதான் வைக்கின்றோம், அதுவரை காலியாகத்தானே இருக்கிறது. அப்படி என்றால் இந்த காலியாக இருக்கும் நேரம் இந்த கணக்கை பார்ப்பதா, இரவிலிருந்து காலை வரை கார் அங்கே நிற்கிறதே பாரம், அந்த கணக்கை எடுப்பதா? இது ஒரு கேள்வி. அன்பர்களே, தென்மேற்கு தான் உகந்த இடம். நீங்கள் கொஞ்ச நேரம் வைப்பதாக இருந்தாலும் அந்த பாரம் நேரத்தில், அந்த பாரம் இருக்கின்ற அந்த நேரத்தில் அது செய்ய வேண்டிய வேலையை செய்துவிடும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சாப்பிடுகின்ற விட்டமின் மாத்திரைகள், சத்துணவு உங்கள் உடலில் சேர்ந்தாலும் சேரலாம், சேராமல் போனாலும் போகலாம். நிச்சயமாய் சொல்வதற்கு இல்லை. ஆனால் விஷம், சைனட் யார் சாப்பிட்டாலும் மரித்து போவார்கள். எனவே கெட்டதற்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. நல்லது நடக்க கால தாமதமாகலாம், அல்லது போதுமான அளவு ஒரு நல்வரவை தராமலும் போகலாம். ஆனால் கெட்டது கண்டிப்பாக கொடுத்துவிடும், எல்லோருக்கும் ஒரே மாதிரி. எனவே வடகிழக்கு கார் நிறுத்துவது தவறு, தவறு. வடமேற்கே நிறுத்துவது தவறுதான். தென்கிழக்கு பரவாயில்லை, தென்மேற்கு நன்று.
கண்டிப்பாக வடகிழக்கில் நிறுத்தாதீர்கள், வாஸ்து சொல்லுகிறது. ஏனென்றால் நல்லது நடப்பதற்கு கால தாமதமாகலாம், ஒரு சிலருக்கு நடக்காமலும் போகலாம். நான் சத்துணவு சாப்பிட்டேன், அது சாப்பிட்டேன், இது சாப்பிட்டேன், இன்னும் என் உடல் ஏறவில்லை என்று சொல்வோர் ஏராளம். யாராவது நான் கடுமையான விஷம் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று சொல்வார்களா? இது எல்லோரையுமே பாதித்துவிடும். சிறிது நேரம் என்றாலும் பாதிப்பு பாதிப்பு தான். எனவே கார் நிறுத்தும் இடத்தில் தென்மேற்கு பகுதியில் இருந்தால் வாஸ்துவின் கணக்குப்படி உங்களுக்கு நல்லது. அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களால் ஒரு புது வியூகம் அமைக்கப்படுகிறது. அந்த வியூகத்தின் பலன் நல்ல லாபம். லாபம் தரும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நீங்கள் செய்து முடிக்கும் ஒரு வேலை பல காலத்துக்கும் அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யும் வேலை. இதன் காரணமாய் உங்கள் புகழ் இன்று ஓங்குகின்றது. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சர்ச்சை, வீண் சர்ச்சைகள். மறுபாதி இணைந்து சந்தோஷமாய் இருத்தல். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, வித்தியாசமாக யோசித்து இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவினை எடுத்து அதன்படி செயல்பட்டு நல்ல பலனை அனுபவிக்கும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நற்புகழ் பெறுவீர்கள். உங்களது திறமையும் நேர்மையும் இதற்கு உதவி செய்கின்றன.
கன்னிராசி அன்பர்களே, எதிர்பாரா துன்பங்கள் வருகின்றன. அதே நேரத்தில் உதவிக்கு கரங்களும் வருகின்றன. இந்த இரண்டும் ஏக காலத்தில் வரும் நாள் இந்த நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். உங்களது பேச்சாகட்டும் அணுகுமுறையாகட்டும் அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதாக இன்று இருக்கிறது. விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது திறமை, நீங்கள் காட்டும் உங்கள் திறமை, இதை பாராட்டாத நபர்களே இருக்க மாட்டார்கள். எளிதில் முடிக்க முடியா ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை இன்றைய தினம் உங்கள் திறமையால் முடித்து காட்டுகின்றீர்கள். ஒப்பற்ற வெற்றி என்று ஒற்றை சொல்லில் வர்ணிக்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமான ஒரு முயற்சி இன்று உங்களது முயற்சி. இதனால் கிடைக்கக்கூடிய பலன் சொற்ப காலத்தில் அகண்டு விடாது, நீடித்து நிற்கும் நற்பலனை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். ஒரு சாதனையை நீங்கள் புரியும் நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பேச்சில் திறமை தெரிகிறது. அதே நேரத்தில் அடுத்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் தெரிகிறது. இன்றைய தினம் உங்களை பார்த்து பழகுகின்ற நபர்கள் உங்களை மிக மிக நல்ல மனிதர் என்றே நினைப்பார்கள். கும்பராசி அன்பர்களே, சுய முடிவு எடுப்பீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு முடிவினை எடுத்தாக வேண்டும். ஒரு செயல் புரிய அடுத்தவரிடம் யோசனை, அடுத்தவர் பேச்சை கேட்பது என்றெல்லாம் இல்லை. சுயமாக சிந்தித்து நீங்களே ஒரு முடிவெடுத்து அதன்படி நடந்து வெற்றி பெறுவதாக காட்டுகிறது.
மீனராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து அந்த நேரத்தில் எப்படி இருக்கும், அதற்கு எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.